Hi viewers, gold குருவின் அன்பு வணக்கங்கள். இன்று பதிமூன்று டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நம்முடைய எதிர்காலத்தை நாமளே உருவாக்குறோம், அதுக்கப்புறம் அதை விதின்னு சொல்கிறோம். அதோட நம்பிக்கையோட முடியும்னு நம்ம செயல்பட்டோம்னு வைங்களேன், எல்லாத்துலேயுமே வெற்றி நிச்சயம். இது வேத சத்தியம். இன்று இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் பனிரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபது ரூபாய், ஒரு சவரன் தொண்ணூற்றி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய். இருபத்தி நான்கு கேரட் ஒரு கிராம் தங்கம் பதிமூணாயிரத்தி அறுநூற்றி பதினேழு ரூபாய். இருபத்தி நான்கு கேரட் பத்து கிராம் தங்கம் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி எழுபது ரூபாய். வெள்ளி ஒரு கிராம் இருநூற்றி பத்து ரூபாய். ஒரு கிலோ பார் வெள்ளி இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய். நேற்று மாலை நிலவரப்படி அந்த விலைக்கும் இன்றைய காலை நிலவரத்துக்கும் வெள்ளியின் விலையில் கிராம் ஒன்றிற்கு ஆறு ரூபாய் குறைந்துள்ளது. அதாவது ஒரு கிலோ ஒன்றிற்கு ஆறாயிரம் ரூபாய் குறைந்துள்ளது. நன்றி, வாழ்க வளமுடன்.
Design of the டே. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சில்வர், அதாவது வெள்ளி விளக்கு. கோல்டே பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, ஒரு சேஞ்சுக்காக தான் இன்றைக்கி வந்து சில்வரு. அதுவும் இந்த சில்வரில் பார்த்திங்கன்னா இந்த விளக்கில், இந்த குத்து விளக்கில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய மாற்றங்கள். நார்மலாக என்ன பண்ணுவோம், குத்து விளக்கு அப்படின்னா கும்பகோணம் குத்து விளக்கு ஃபேமஸ்ஸு, மலபார் மொக்கு விளக்கு ஃபேமஸ்ஸு, கேரளா விளக்கு ஃபேமஸ்ஸு, ஆந்திரா ஃபேமஸ், இந்த மாதிரி இருக்கப்போ இப்போ புதுசாக இப்போ ரெடி பண்ணியிருக்கோம். டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக மேலே அன்னப்பட்சி, அது பார்த்திங்கன்னா அந்த மேலே மூக்கு வந்து அன்னப்பட்சி இருக்கும், ஐந்து ஐந்து முகம் வச்சுருக்கோம். நடுவில் இருக்கிறது பாருங்கள், அந்த லக்ஷ்மி தத்ரூபமாக லக்ஷ்மி அம்மன் இருக்கா மாதிரியே உள்ள ஒரு இது வச்சு, இதில் கீழே வந்து அதனுடைய டிசைன் பார்த்தோம்னா லேந்தர் விளக்கு, பழைய காலத்து லேந்தர் விளக்கு எப்படி இருக்கோ அந்த மாதிரி ஒரு அமைப்பில் பண்ணிவிட்டு அது மேலே இந்த குத்து விளக்கு வச்சுருக்கோம். ரொம்ப அற்புதமானது. ஜோடி பார்த்தோம்னா மினிமம் ஒரு ஐநூறு கிராம்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது இதனுடைய வெயிட்டு. ஆனால் நல்லா ஸ்டர்டியாக இருக்கும், அருமையாக இருக்குங்க.